Hi, welcome all. நாளைக்கு விடிஞ்சா நம்ம தமிழ்நாட்டில் ஓட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக ஓட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுவும் ஒரே கட்டமாக நடக்க போகுது தமிழ்நாடு ஃபுல்லாக. ஸோ வெளியூரில் வேலை செய்கிறவங்க எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கிளம்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா போக்குவரத்தால் ஸ்தம்பித்து போச்சு. சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா, தாம்பரம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான போக்குவரத்தாங்க. ஒரு இன்ச்சு நகர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகுதாங்கலாம். ஸோ அந்த அளவுக்கு டிராஃபிக் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டிங்க ஓட்டு போடுறதுக்கு. நாளைக்கு எல்லாம் ஓட்டு போட ரெடியாக இருக்க போறீங்க. ஸோ எல்லாம் ஓட்டு போடுங்க போய். டேய் மோகனு, எதுக்குடா ஓட்டு போட சொல்ற அப்படின்னு கேட்குறீங்களா? அவங்க என்னத்த கிழிச்சாங்க நம்ம நாட்டில், என்னத்த கிழிச்சாங்க நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்க என்ன கிழிச்சாங்களோ இல்லைன்னு நமக்கு தெரியாது. நம்ம என்ன கிழிக்க முடியும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நம்ம நாளைக்கு ஓட்டு போடணுங்க. எதுக்காகடா எங்களை வாக்களிக்க சொல்ற அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்றேன். நம்மளோட குரல் கேட்கறதுக்கும், நம்ம விரும்பிய விஷயத்த நடைமுறைப்படுத்துறதுக்கும், நம்ம விரும்பாத விஷயத்த தடை பண்றதுக்கும், நாம நினைக்கிற மாற்றங்களை கொண்டு வருவதற்கும் நம்ம வாக்களிக்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நாடு நமக்கு கொடுக்குற அடிப்படை உரிமையில வாக்களிக்கிற உரிமைங்க தாங்க ஃபர்ஸ்ட் ஒன். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க ஜனநாயக கடமை அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஜனநாயக கடமை இல்லைங்க, நம்ம எல்லாத்தோட இந்திய குடிமகன் எல்லாத்தோட ஒரு உரிமைங்க வாக்களிக்கிறங்கிற விஷயம். அதாவது நம்ம ஓட்டிங் பண்றதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கவர்மெண்ட்டை நாம கட்டுப்படுத்தலாங்க. அவங்க நினைக்கிறாங்க மக்களை நாங்கள் தான் கட்டுப்படுத்துறோம், பட் மக்களாகிய நாம தான் அந்த கவர்மெண்ட்டை கட்டுப்படுத்தணும். ஸோ அதுக்காக தான் அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு எலெக்ஷன் வருது. அஞ்சு அஞ்சு எலெக்ஷன் அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கும் நம்ம வந்து ஓட்டு போய் போடுறோம். பதினெட்டு வயசு ஆன எல்லாமே, ஆண் பெண் எல்லாமே. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா குடிமகனுக்கும், நீங்கள் எந்த மதம் வேணா இருங்க, எந்த ஜாதியாக வேணா இருங்க, நீங்கள் ஆண் பெண் யாரா வேணா இருங்க, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ இல்லை சுதந்திரமாகவோ அவங்க விரும்பிய பிரதிநிதிகளை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உரிமை இருக்குங்க. நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்கள வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கான உரிமை ஃபுல்லாக நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஓட்டிங் பண்ணதுக்கப்புறம் அந்த கண்ட்ரியோட கவர்மெண்ட், ஐ மீன் நம்ம இந்தியாவோட கவர்மெண்ட்டை தப்பு பண்ணால் நல்லது செஞ்சாலும் நாம் கேள்வி கேட்கறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உரிமை இருக்குங்க. இதுதாங்க ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் இந்த ஒரு காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டிங் போடுறோம். நமக்காக நம்ம குரல் கொடுக்காட்டி நமக்கு வேற யார் குரல் கொடுக்க போறோம்? ஸோ கண்டிப்பா எல்லாம் போய் ஓட்டு போடணுங்க நாளைக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நினைக்கிறோம், இந்த கட்சி இவ்வளோ காசு கொடுக்குறாங்க, இந்த கட்சி இவ்வளோ காசு கொடுக்குறாங்க, ஸோ இவன் காசு கொடுக்குறான், இவனுக்காக நம்ம போய் ஓட்டு போடுவோம், காசு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி யாருமே யோசிக்காதீங்க. நாலு கட்சி இருக்கா, அஞ்சு கட்சி அஞ்சு கட்சி இருக்கா, எத்தனை பேர் காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் ஓட்டு மட்டும் நம்ம விரும்பிய, நமக்கு நல்லது யார் செய்கிறாங்க, நம்ம விரும்பிய நபர்களுக்கு மட்டும் போடுங்க. காசுக்காக உங்கள் ஓட்டை வந்து யாருமே விற்பனை செய்யாதீர்கள். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த விஷயத்தை வந்து கோரிலேட் பண்ணி பாருங்க, ரிலேட் பண்ணி பாருங்க நம்மளோட.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா கீழே கிடக்குதுங்க. ஐநூறுரூவா நோட்டு ரூபாய் வந்து கீழே கிடக்குது. அதை வந்து ஒரு கழுதை பார்க்குது. அந்த கழுதை என்ன பண்ணுது, இந்த கழுதை வந்து அந்த பணத்தை கடிச்சு தின்றுது, பேப்பரை கடிச்சு தின்றுது. கழுதைன்னா என்ன, பேப்பர் கடிச்சு திங்க, அது பணமா, அதுக்கு என்ன தெரியும், பேப்பரை கடிச்சு சாப்பிட்டுருச்சு. ஆனால் அந்த கழுதைக்கு தெரியாது, அந்த ஐநூறுரூவா நோட்டை போய் ஒரு பேப்பர் கடையில கொடுத்தா அந்த ஐநூறுரூவாய்க்கு எவ்வளோ பேப்பர் தருவான் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது அந்த கழுதைக்கு. அந்த மாதிரி விஷயம்தான் நம்ம நாட்டிலையும் நடந்துகிட்டு இருக்கு. அவன் கொடுக்குற ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா வந்து நம்மளை கண்ணை நம்மளோட கண்ணை மறைச்சிடுது. அவன் பண்ற நிறைய அயோக்கியத்தனம் அதெல்லாம் மறைச்சிடுது. ஸோ காசுக்காக யாரும் ஓட்டு போடாதீங்க. எவ்வளோ பேர் எத்தனை பேர் காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுட்டு நமக்கு விருப்பமான ஆளுங்களை மட்டும் தேர்ந்தெடுப்போம், நமக்கு நல்லது செய்கிற ஆளுங்களை மட்டும் தேர்ந்தெடுப்போம். ஸோ நாளை காலைல எந்திரிச்ச உடனே எல்லாரும் ஜனநாயக கடமை ஆற்றுறதுக்கு, இல்லை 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 ஜனநாயக கடமைன்னு சொல்ல மாட்டேன், நம்மளோட உரிமையை கொண்டாடுறதுக்கு எல்லாம் போய் ஓட்டை போடுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல நபரை தேர்ந்தெடுங்க நம்ம நாட்டுக்காக. ஸோ எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க. இன்னும் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த ஓட்டு போடுற பட்டனை அழுத்துறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சிருங்க. நம்ம நாட்டில் என்னெல்லாம் நடந்துச்சு, என்னெல்லாம் நடக்க வேண்டியது இருந்துச்சு, என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, என்னெல்லாம் நடக்காம போச்சு, இந்த விஷயத்தெல்லாம் திங்க் பண்ணிட்டு சிந்தனை பண்ணிட்டு அந்த பட்டனை ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க தேர்ந்தெடுக்கிற நபரை வந்து ஒரு நல்ல நபரா நம்ம இந்தியாவுக்கு ஒரு நல்ல வெளிச்சத்தை கொண்டு வர ஒரு நபரா அமைவார் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கேன். That's all. நாளைக்கு வேற ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் எம்பிசி சேனல். அண்டு பண்ணிருங்க. பாய்.